வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பல தடவை வந்து நமக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்டயோ இல்ல நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் கிட்டயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ நம்ம பல விஷயங்களை ஷேர் பண்ணுவோம், இல்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்போம். ஆனா அவங்க நம்ம நினைக்கிற மாதிரியான வேலையை அவங்க பண்ண மாட்டாங்க, முடிக்க மாட்டாங்க. அப்ப நமக்கு ஒரு கோபம் வரும், ஆஹ் நம்ம கிளியரா தானே சொன்னோம், ஏன் அவங்க வந்து புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து கம்யூனிகேஷன் கேப். ஸோ நம்ம சொல்ற ஒரு விஷயம் நம்ம மனசுல எப்படி இருக்குங்கிறத மற்றவங்க புரியுற மாதிரி சிம்பிள் வேர்ட்ஸ்ல காம்ப்ளிகேட் பண்ணாம அவங்களோட அவங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அவங்க லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை பேஸ் பண்ணி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா கம்யூனிகேஷனுங்கிறது வந்து கிளியரா இருக்கும். நீங்க நினைக்கிறது அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, நீங்க நினைக்கிற மாதிரியான அவுட்புட்டும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரி ஒன்று சொல்றேன். ஒரு பேக்கரி நடத்திட்டு இருக்கிற ஒருத்தர், அவரோட அப்பா வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பிஸ்னஸ் மேன். அவர்கிட்ட இருந்து இவர் நிறைய யுக்திகளை கத்துக்கிட்டாரு. ஆனா இந்த வேலை சொல்றது, வேலை செய்ய வைக்கிறதுங்கிறதுல மட்டும் அவர் கொஞ்சம் கஷ்டம், அவரால் முடியல. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு தடவை அவரோட பர்சன் எப் எப்பவும் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, பொருட்கள் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, அவங்க லீவுன்னு சொல்றதுனால அவங்களுக்கு அவருக்கு ஒர்க் பண்ற ஒரு கிச்சன் ஷெஃப் அப்படி அவர் வந்து கொஞ்சம் அவ்வளவா புரியுதல் இல்லாத ஒரு பர்சன், அவர்கிட்ட போய் சொல்றாரு, இப்ப எனக்கு அர்ஜென்ட்டா வந்து மைதா மாவும் சர்க்கரையும் வேணும், மைதா மாவு வந்து எனக்கு பிரெட் பண்றதுக்கு வேணும், சுகர் வந்து எனக்கு ஸ்வீட் பண்றதுக்கு வேணும், அதனால ரெண்டும் மிக்ஸ் ஆயிடாம நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஆஹ் அது அவருக்கு வந்து புரிஞ்ச மாதிரி இருந்தது. ஒரு ட்ரே எடுத்துட்டு போறாரு அவர். அவர் இது வரைக்கும் பர்ச்சேஸ்க்கெல்லாம் போகாததுனால ஆஹ் சரி நம்ம வந்து ட்ரேல தானே மிக்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போயிட்டு கடையில கேட்கிறாரு, எனக்கு வந்து மைதா ஒரு கப்பு வேணும் வேணும் ஒரு கப்பு சுகர் வேணும், ஆனா ரெண்டும் மிக்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொன்னோன்னா முதல்ல மைதா போடுறாங்க, பக்கத்துல கொஞ்சம் இடம் தள்ளி வந்து சுகரை போடுறாரு. அப்போ அவன் சொல்றான், நோ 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 இங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஆஃப் ட்ரே வந்து இப்ப நீங்க மைதா ஃபில் பண்ணிட்டீங்க, பின்னாடி இருக்கு இல்லையா அந்த ட்ரேல இருக்கிற இடம் வந்து இப்ப காலியா இருக்கு, நீங்க அங்க வந்து சுகர் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ட்ரே அப்படியே திருப்பிடுறாரு. திருப்பிட்டு திருப்பிட்டு அந்த அதுல சுகர் வாங்குறாரு. அந்த கடைக்காரர் கொண்டுமே புரியலன்னா அவர் வாங்கின மைதா கீழே விழுந்துருச்சு. அதை கூட கவனிக்காம அந்த சுகர் வாங்கிட்டு அவர் போறாரு. அவர் என்னமோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி, அப்பா நம்ம ஓனர் சொன்னதை கரெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட போறாரு. ஓனர் கேட்கிறாரு, ஓ சுகர் வாங்கிட்டு வந்து சுகர் இருக்கு, மைதா எங்க அப்படின்னு சொன்னோன்னா, சார் அது அந் other side of the tray, நான் அங்க வந்து அதை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்புறாரு அந்த ட்ரேயை. ட்ரேயை திருப்பினோடனே சுகரும் கீழே கொட்டிடுச்சு. ஸோ ஓனருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஐயோ நான் இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து சொல்லும்போது எதிராளியோட ரிசீவிங் நிலைமை எவ்வளோ இருக்கு, அவங்களுக்கு அது முடியுமா, அந்த வேலையை அதை ஆல்ரெடி செஞ்சிருக்காங்களா, ஆஹ் அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கா, எந்த அளவுக்கு வந்து ரிசீவிங் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இதெல்லாம் யோசிச்சு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை சொன்னோம் அப்படின்னு சொன்னா நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த கரெக்டா கம்யூனிகேட் பண்ண முடியும். இதுதான் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில். கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து நம்ம லாங்குவேஜ் மட்டுமே வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்றோம். லாங்குவேஜுக்கு அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னா யார்கிட்ட எப்படி நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்டே பிளெஸ்ட். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.